அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு மிக மிக ஒரு முக்கியமான பதிவு. என்ன பதிவுன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் கடன் இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்ல முடியும். அந்த கடனை நம்ம எப்படி அடைக்க முடியும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய குடும்பத்தில் ராத்திரி பகல் தூங்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை பற்றியே யோசிச்சுட்ருக்கோம், இந்த கடன் எப்படியாச்சும் நம்ம அடைக்கணுமேனு. அப்படி நீங்கள் கடன் அடைக்க என்ன தான் உழைச்சாலுமே இறை வழிபாடும் நீங்கள் சேர்த்து பண்ணுறப்ப உங்களுடைய கடன்கள் சீக்கிரமாக அடையுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்களும் ஒரு இறை வழிபாட்டை தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய குடும்பத்தில் மிக மிக பெரிய பிரச்சனை எதுன்னு கேட்டிங்கன்னா பணம் தான். அந்த பணம் இல்லட்டி பிணம்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பணத்துக்காக தான் நிறைய பேர் வந்து நம்ம வீட்டு பத்திரங்கள் வைக்கிறது, நகைக்கடைகள் வந்து நம்ம அடகு வைக்கிறது, மற்றவங்க ஃபினான்ஸ் கம்பெனியில் பணம் வந்து வட்டிக்கு வாங்குறது, இது மாதிரி எல்லா இதுவுமே நம்ம வந்து பண்ணுறோம். அப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோன்னா ஆரம்பத்தில் இந்த கடனானது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம டக்குன்னு ஆனால் நம்ம அத்தியாவசிய தேவைகளுக்கு தான் செலவு பண்ணுவோம். ஆனால் அந்த கடன் உங்களுக்கு அடைக்க முடியாமல் போகிறப்ப அந்த கழுத்தை நெருக்கிற அளவுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் வரும் பார்த்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப கொடுமை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போயிடும், சந்தோஷங்கள் இல்லாமல் போயிடும். ஆனால் இந்த கடனை எப்படியாச்சும் அடைக்கணும் அப்படின்ட்டு நம்மளை ஏதோதோ உழைக்க எல்லாமே செய்வோம். ஆனால் அந்த கடனானது தீரவே தீராமல் இருக்கும். அப்படிப்பட்ட கடனை நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு அடைச்சாலுமே இறை வழிபாட்டோடு நீங்கள் சேர்ந்து உங்களுடைய கடனை மட்டும் நீங்கள் அடைச்சி பாருங்களேன், நிச்சயம் சீக்கிரத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானங்கள் வந்து அந்த கடன் தொகையானது அடையுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகங்கள், சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாங்க. எந்த கிழமை, நாள் கிழமை இதெல்லாம் எதுவுமே கணக்கு கிடையாது. உங்களுக்கு எப்போ கரெக்டாக உங்களுக்கு நேரம் தூதுவாக இருக்கோ அன்னைக்கு குளிச்சுட்டு சுவாமி ரூமில் ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ஆரம்பிக்கணும். அப்படிப்பட்ட அற்புத மந்திரம் ஓம் அபர்ணாய நமக, ஓம் அபர்ணாய நமக. அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ இந்த கடன் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஆரம்பிக்க, என்றைக்கு நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்களோ அன்னைக்கு பூஜையில் தீபம் ஏற்றிட்டு அன்றைய தினம் மட்டும் 21 தடவையோ 54 முறையோ இல்லை 108 முறையோ முதல் நாள் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அன்னைக்கு மட்டும் அது மாதிரி சொல்லிடணும். அப்படி அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து எத்தனை எவ்வளோ எண்ணிக்கை வேணாலும் சொல்லலாம். ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லலாம். நம்ம வந்து வீட்டில் வேலை பார்த்துட்ருக்கப்ப, ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்கப்ப, இல்லை ஃப்ரீயாக இருக்கிறப்ப, எப்போல்லாம் இந்த உங்களுக்கு மனசுக்குள்ளே ஏதாவது நீங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருக்கோ அப்போல்லாம் ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளே ஓம் அபர்ணாய நமக ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க. நிச்சயம் உங்களுடைய கடன் சுமையானது ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கடன் சுமை தீருங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்.
இந்த மந்திரத்தில் வர அபர்ணாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு உச்சரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து லலிதா பரமேஸ்வரி அன்னையை குறிக்குது. அதாவது இந்த அன்னையை நினச்சி நம்ம கடன் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு 48 நாள் கணக்கு வச்சுக்கோங்க, இல்லாட்டி 21 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. டெய்லி இந்த ஸ்லோகத்தை ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு சொல்லி வாங்க. சொல்ல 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 இந்த கடன்லாம் முழுவதுமே உங்களுக்கு அடையிறதுக்கு ஏதோ ஒரு வருமானம், ஏதோ ஒரு வழிகள் நிச்சயம் பிறக்குங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்பிக்கையின் பேரில் இந்த மந்திரத்தை நீங்கள் நிச்சயம் சொல்லுங்கள். அன்னையோட அருளோட நீங்கள் உங்களுடைய கடன்கள் மொத்தமும் அடைப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.